Hi friends, previous வீடியோவில் ஜபால் சம்கான்னு சொல்லக்கூடிய ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பசியாக இருந்தது. ஏன்னா டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 மணி ஆச்சு. சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. வீட்டில் இருந்து பார்சல் ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அதை சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துல வந்து வண்டியை நிறுத்தினோம். ஸோ அந்த இடம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. மரம், அதுக்கப்புறம் அந்த கிளைமேட்டை நீங்கள் பாருங்கள், நல்ல பனி மூட்டமாக ஊட்டியில் இருக்கிற ஒரு ஃபீலிங். ஸோ நம்ம இருக்கிறது வந்து ஓமனில், ஆனால் நம்ம அந்த கிளைமேட்டை பார்க்கும்போது நம்ம ஏதோ ஊட்டியில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து இப்போ வந்து கிளம்ப போகிறோம்.
അതുകൊണ്ട് ആ സെന്ററിലെ മരത്തിൽ അല്ലടാ, അതുകൊണ്ട് ഇല്ല, ചെറിയ മരമില്ലേ, അതുകൊണ്ടാ.
അയ്യോ, അങ്ങോട്ട് പോണ്ട.
ദാണ്ട ഇവിടെ കല്ലൊന്നുമില്ല.
எல்லாருமே சாப்பிட்றதுக்கு வந்து இடம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து சின்ன சின்ன கல் இருந்தது. அதனால எங்கே இருக்கிறதுன்னு தெரியாமல் எல்லாருமே வந்து அங்கே இருக்கலாம் அல்லது இங்கே இருக்கலாம், அந்த மரத்துக்கு கீழே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து பாய் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ஒரு பெரிய ஒரு பாய், அந்த பாயை விரித்து அந்த பாய்க்கு மேலே தான் நாங்கள் எல்லாருமே வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ഒരു സ്ലോപ്പിലായി പോയി ഇവിടെ, അല്ലേ? ഒരു സ്ലോപ്പിലായി പോയി ഇവിടെ.
അതാ നല്ലത്.
എന്തിന്?
അതുകൊണ്ട് മുകളിലോട്ട് ആവശ്യമുള്ള സ്ഥലമുണ്ടല്ലോ.
ദാ, കൈ കഴുകിക്കോളൂ. ദാ, കൈ കഴുകിക്കോ അങ്ങോട്ട്. നീ ദാ പിടിച്ചോ.
கையெல்லாம் கழுவிட்டு சாப்பிட்டதுக்கு உட்காந்தாச்சு. பார்த்தீங்கன்னா பொதிச்சோறு எல்லாருக்குமே ஒரு பார்சல் பொதிச்சோறு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து ரொம்ப நாளாகவே ஆசை இருந்தது, என்னென்னா வீட்டு சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வந்து வெளிநாட்டில் வந்து வீட்டு சாப்பாடு ரொம்ப மிஸ் பண்ணுவோம். இந்த பொதிச்சோறு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு நாள் இவங்க தான் தமிழ் புத்தாண்டு டைமில் வந்து எங்களுக்கு வந்து சமைச்சு கொண்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் மறுபடியும் வந்து பொதிச்சோறு சாப்பிட்றதுக்கு வந்து போகிறோம். ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணும்போதே ரொம்பவே நல்லா இருந்தது. ஏன்னா நியூஸ் பேப்பரில் உள்ளாடி வாழை இலையை வந்து வாட்டி வச்சு பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆக்சுவலாக வாழை இலையில் வந்து நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த வாழை இலையோட அந்த ஃப்ளேவர் எல்லாமே சாப்பாட்டில் இறங்கும். ஸோ அந்த சாப்பாடை பார்க்கும்போது ஸ்கூல் டேஸ் தான் ஞாபகம் வருது. ஏன்னா ஸ்கூல் டைமில் இந்த மாதிரி தான் வந்து நம்ம சாப்பாடு வந்து கொண்டு போயிருப்போம் பொதியில். அந்த பார்சலை ஓப்பன் பண்ணும்போதே ஒரு நல்ல ஒரு மணம். உள்ளாடி வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தி வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து கேபேஜ் கூட்டு வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து பொரிச்ச மீன், அதுக்கப்புறம் ஒரு ஆம்லேட், எல்லாருக்குமே அதே மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ஸோ சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டு. ஸோ நம்ம ஊரில் சாப்பிடும்போது எப்படி இருக்கும் அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லாருமே நல்லா பேசி பேசி காமெடி அடிச்சு அடித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
നിന്റെ ഇതുണ്ടല്ലേ?
നമ്മൾ
വെച്ച സ്ഥലം മോശം.
നൈറ്റ് തുടങ്ങിയ ദിവസമല്ലായിരുന്നോ? അതിനെ യോജിച്ച വാക്ക് വേറെ ഇല്ല.
ഇനി ഞാൻ രാത്രി മെസ്സേജ് കണ്ടാൽ മൈൻഡ് ഇല്ല. ഇനി എന്തെങ്കിലും അത്യാവശ്യത്തിന് വിളിക്കണം.
എടാ എനിക്ക്
അവനെ ഇവിടെ
നമസ്കാരം സുഹൃത്തുക്കളെ, നമ്മളൊരു
അയാള് കമന്റ് ഇട്ട് കൊടുത്താൽ മതി.
അതല്ലേ, അവനെ ഇരിക്കാൻ പോലില്ലല്ലോ.
ഫേസ്ബുക്കില് കമന്റ് ഇട്ട് കൊടുത്താൽ മതി.
ട്രിപ്പിലാണ്. ട്രിപ്പ് കഴിഞ്ഞ് വന്നപ്പോൾ നമ്മുടെ കൂടെ ഉണ്ടായിരുന്ന ഗീത ചേച്ചി ഒരു പൊതിച്ചോറൊക്കെ ആയിട്ട് വന്നു. എല്ലാവർക്കും പൊതിച്ചോറ് കെട്ടി പോന്നുകൊണ്ട് വന്നു. നമ്മളത് കഴിച്ചുകൊണ്ടിരിക്കുകയാണ്. സംഭവം കൊള്ളാം. ക്യാബേജ് തോരനുണ്ട്. പിന്നെ നിങ്ങൾ കാണിച്ചു തരാം കേട്ടോ. ക്യാബേജ് തോരൻ, മാങ്ങ ഉപ്പിലിട്ടത്.
இந்த பொரிச்ச மீன் பார்த்தீங்கன்னா மத்தி மீன். ஸோ மத்தி மீனில் வந்து பொரிச்ச மீன், வெளிநாட்டில் வந்து மத்தி மீன். ஸோ சான்ஸே இல்லை, வேறு லெவல் டேஸ்ட். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாய் இருந்தது. ஸோ எனக்கு வந்து மாங்காய் ஊறுகாய் ரொம்பவே பிடிக்கும். ஸோ உள்ளாடி வந்து மாங்காய் ஊறுகாய் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாங்காய் ஊறுகாய், இந்த கேபேஜ் கூட்டு, இந்த சம்மந்தி, இந்த பொரிச்ச மீன், ஆம்லேட் எல்லாம் வச்சு சாப்பிடும்போது உண்மையாகவே சொல்லி அமிர்தமாக இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு திருப்தியான சாப்பாடு சாப்பிட்ட ஃபீலிங் இருந்தது.
അമ്മ പറഞ്ഞു ഇല തിന്നു പറയും.
சாப்பிட்டு முடித்து கையெல்லாம் கழுவியாச்சு. அடுத்த எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன பாட்டில் தண்ணி வாங்கியிருந்தோம். ஸோ எல்லோரும் ஒவ்வொரு பாட்டில் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே எடுத்தோம். ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா சூப்பர், வேறு லெவல். ஸோ இது வெளிநாடுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிளைமேட் இருந்தது. அந்த லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருந்தது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பனி மூட்டை மாட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இந்த இடத்த பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா ஊட்டியில் நிற்கிறோம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. கடைசியில் இன்ஸ்டாவில் போடுறதுக்கு வந்து ரீல்ஸு, அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் அதெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து கிளம்பிட்டோம்.
நீங்க ஆடல, நீங்க தொடங்கல.
வளவும் பார்த்து வளவும் என்ன.
സ്ലിപ്പാവേ. ഇത് എല്ലാ വർഷത്തിലുള്ള പണിയാണ്. അത് കഴിഞ്ഞ് ഇവിടെ ആരും ആള് അനക്കം കാണൂല. ഈ.
ദിവസം പോയി ലക്ഷ്മി ചേച്ചി.